Hi guys, welcome back to our channel. இன்றைக்கி தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் சூப்பராக Garlic Toast எப்படி பண்ணுறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். Garlic cheese toast அப்புறம் Garlic Toast ரெண்டுமே வீட்டில் எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு four to five pieces of garlic எடுத்து நல்லா ஃபைனாக சாப் பண்ணிக்கோங்க. சாப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நல்லா க்ரஷ் பண்ணிக்கோங்க. ஸோ that வந்து இது சங்ஸாக இல்லாமல் நல்லா க்ரஷ்டாக இருக்கும். ஸோ இதை நல்லா க்ரஷ் பண்ணிவிட்டு ஒரு கிளாஸ் ஜாரில் வந்து இதை ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா க்ரஷ் பண்ணிடணுங்க கார்லிக், ஏன்னா இதை நம்ம மைக்ரோவேவ் பண்ண போகிறோம். ஸோ இந்த மைக்ரோவேவ் சேஃப் பவுலில் வந்து ஆட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம பட்டர் ஆட் பண்ணிக்கலாம். பட்டர் வந்து நீங்கள் சால்டட் பட்டர் ஆட் பண்ணிங்கன்னா இதோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குங்க. இன்கேஸ் அன்சால்டட் ஆட் பண்ணுறீங்கன்னா பிஞ்ச் ஆஃப் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. நான் எக்ஸாக்ட்லி அஞ்சு கார்லிக் எடுத்திருந்தேங்க. ஸோ இதுக்கு வந்து one hundred grams of butter எடுத்திங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ பட்டர் வந்து இதோட ஆட் பண்ணிக்கோங்க. பட்டர் ஆட் பண்ணிவிட்டு பட்டர் மேலேயே பார்த்தீங்கன்னா half tablespoon oregano add பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா வேணும்னாலும் ஆட் பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறம் ஹாஃப் டேபிள் ஸ்பூன் வந்து பார்ஸ்லி ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் ஆட் பண்ணதுக்கப்புறமா ஒரு நிமிஷத்துக்கு இதை மைக்ரோவேவ் பண்ணுங்கள். மைக்ரோவேவ் பண்ணிங்கன்னா இது கம்ப்ளீட்டாக பட்டர் நல்லா மெல்ட் ஆகி இந்த கார்லிக்கோட நம்ம போட்ட ஹர்ப்ஸோட நல்லா வந்து பிளெண்ட் ஆகிடுங்க. ஆக்சுவலி இதை நீங்கள் ரெடி பண்ணி நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்க அப்படின்னாலும் ரெடிமேடாக நீங்கள் எப்போ வேணும்னாலும் எடுத்து வீட்டில் Garlic Toast பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம ஃப்ரெஷ்ஷாக பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து Garlic cheese toast எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து எனி சீஸ் உங்களுக்கு அவைலபிளாக எது இருக்கோ மார்க்கெட்டில் அதை நீங்கள் வாங்கி ரெடியாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ப்ரெட் எடுத்து ஒரு சைட் ஆஃப் the butter வந்து இந்த நம்ம ரெடி பண்ண பட்டர் மிக்சரை வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சாண்ட்விச் மேக்கர்லலாம் நம்ம பண்ண போகிறது இல்லை இல்லைங்க. நார்மலாக நம்ம தோசை கடாயில் எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ ரெண்டு ப்ரெட் எடுத்து ஒரு ஒரு சைடும் வந்து இந்த மாதிரி பட்டன் பட்டர் வந்து ஈவனாக அப்ளை பண்ணிக்கோங்க. நடுவில் வந்து நல்லா உங்களுக்கு எவ்வளோ சீஸ் வேணுமோ அதை ஃபில் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது ஸ்பைசஸ் வேணும் அப்படின்னா இந்த சீஸோட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். லைக் சில்லி ஃப்ளேக்ஸ் வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம், இல்லை வேறு ஏதாவது ஹெர்ப்ஸ் வேணும்னாலும் ஆட் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி ப்ளெயினாக சீஸ் மட்டும்தான் ஆட் பண்ண போகிறேன். இப்போது இன்னொரு ப்ரெட் எடுத்து அதையும் இது மேலே வச்சுட்டு அழகாக நம்ம தோசை கல்லை வந்து டோஸ்ட் பண்ணி எடுத்துடலாம். நீங்கள் தோசை கடாயில் நீங்கள் டோஸ்ட் பண்ணும் போது கல் வந்து நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு கல் நல்லா சூடாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக கார்லிக் ப்ரெட் எப்படி டோஸ்ட் பண்ணுறதுன்னா ஜஸ்ட் that இந்த பட்டரை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி டபுள் சைடும் ப்ரெட்டோட டபுள் சைடும் வந்து பட்டர் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம நார்மலாக ப்ரெட் டோஸ்ட் பண்ணுற மாதிரி பண்ணிக்கலாங்க.
இதுவே வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி குட்டி குட்டி ஸ்டிக்ஸாகவும் கட் பண்ணி நீங்கள் டோஸ்ட் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக கார்லிக் ஸ்டிக்ஸ் மாதிரி நீங்கள் அழகாக சர்வ் பண்ணலாங்க. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம சாண்ட்விட்சை ஃபஸ்ட்டு டோஸ்ட் பண்ணிடலாம். So low flame, low to medium flame வச்சுக்கோங்க. ரொம்ப ஹையில் வச்சிங்கன்னா பேர்ன் ஆகிடும். ஸோ நீங்கள் சீஸ் வச்சுருக்கனால கண்டிப்பாக ஆனால் லோ ஃப்ளேமில் வச்சு டோஸ்ட் பண்ணுங்கள். ஸோ that அந்த சீஸ் வந்து ஈஸியாக மெல்ட் ஆகும். இப்போ நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணுறீங்க அப்படின்னா சீஸ் மெல்ட் ஆகி ரெண்டு ப்ரெட்டும் நல்லா வந்து ஸ்டிக் ஆகிக்கும். ஸோ பர்ஃபெக்டாக உங்களுக்கு சீஸ் சாண்ட்விச் கிடச்சிரும். இந்த சீஸ் சாண்ட்விச் பண்ணுறது தாங்க கொஞ்சம் டைம் கன்சியூமிங் ப்ராசஸாக இருக்கும். பிளெயின் கார்லிக் டோஸ்ட் பண்ணுறோன்னா நம்ம நார்மலாக ப்ரெட் டோஸ்ட் பண்ணுற மாதிரி ரெண்டு சைடும் லைட்டாக ஃப்ளேம் வச்சு டோஸ்ட் பண்ணி எடுத்துட்டோம்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுங்க. நீங்கள் இந்த பட்டர் மிக்சர் ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்க அப்படின்னா எப்போ வேணும்னாலும் நீங்கள் இம்மீடியட்டாக எடுத்து கார்லிக் டோஸ்ட்டோ இல்லை கார்லிக் ஸ்டிக்ஸோ அந்த மாதிரி நீங்கள் பர்ஃபெக்டாக வந்து ரெடி பண்ணி கொடுத்துடலாம். அதே மாதிரி இதை வந்து நீங்கள் சூப்போட பண்ணும் போது like mushroom soup, tomato soup எல்லாம் பண்ணும் போது இந்த கார்லிக் ஸ்டிக்ஸாக பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிப்பியை வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங் ரெசிபீஸோட வேற ஒரு வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் யாருக்காவது கார்லிக் டோஸ்ட் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ் பார்க்க பிடிக்கும், ட்ரை பண்ண பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.